கண்ணம்மா கண்ணம்மா காத்திருந்தேன் கண்ணம்மா, உன்னை காணாம காணாம நோகுதையே விழியம்மா. கண்ணீர் சொட்ட சொட்ட கண் பார்த்தேன் கொட்ட கொட்ட, கண்ணீர் சொட்ட சொட்ட கண் பார்த்தேன் கொட்ட கொட்ட. விழிநோக காத்திருந்தேன் வெள்ளி நிலா காணலையே, வழியோரம் காத்திருந்தேன் வைர நிலா காணலையே. கண்ணம்மா கண்ணம்மா காத்திருந்தேன் கண்ணம்மா, உன்னை காணாம காணாம நோகுதியே விழியம்மா. பாதையில கிடந்த முள்ளு குத்தி இந்த வழிக்கலையே, பச்சை தண்ணி கூட இன்னும் தொண்டையத்தான் நனைக்கலையே. சிவப்பேரி கண்ணிரண்டும் கிறங்க எப்போ தவிக்குதம்மா, போனேனப்பா உள்ள எங்கே தவங்கிடந்து துடிக்குதம்மா. சிந்தும் கண்ணீர் பூமியிலே சிந்து கவி பாடுதடி, சிந்தையிலே ஓணனப்பு சிறகடிச்சு பறக்குதடி. கண்ணம்மா கண்ணம்மா காத்திருந்தேன் கண்ணம்மா, உன்னை காணாம காணாம நோகுதியே விழியம்மா. கண்ணீர் சொட்ட சொட்ட கண் பார்த்தேன் கொட்ட கொட்ட, கண்ணீர் சொட்ட சொட்ட கண் பார்த்தேன் கொட்ட கொட்ட. விழிநோக காத்திருந்தேன் வெள்ளி நிலா காணலையே, வழியோரம் காத்திருந்தேன் வைர நிலா காணலையே. கண்ணம்மா கண்ணம்மா காத்திருந்தேன் கண்ணம்மா, உன்னை காணாம காணாம நோகுதையே விழியம்மா. துடுப்பிழந்த படக போல தவிக்கிதம்மா ஏன் இதயம், துருப்பிடிச்ச என் வாழ்வில் வந்திடுமோ ஓர் உதயம். குடத்திலிட்ட விளக்காக ஆகிவிட்ட காதல் கதை கிணற்று தவளை போல இருக்குதடி என் நிலைமை. கொட்டுதடி நெஞ்சில் ரத்தம் கொஞ்சம் தாடி உந்தன் முத்தம். நான் எட்டு திக்கும் போட்ட சத்தம் கேட்கலையா உனக்கு மட்டும். கண்ணம்மா கண்ணம்மா காத்திருந்தேன் கண்ணம்மா, உன்னை காணாம காணாம நோகுதியே விழியம்மா. கண்ணீர் சொட்ட சொட்ட கண் பார்த்தேன் கொட்ட கொட்ட, கண்ணீர் சொட்ட சொட்ட கண் பார்த்தேன் கொட்ட கொட்ட. விழிநோக காத்திருந்தேன் வெள்ளி நிலா காணலையே, வழி நேரம் காத்திருந்தேன் வைர நிலா காணலையே. கண்ணம்மா கண்ணம்மா காத்திருந்தேன் கண்ணம்மா, உன்னை காணாம காணாம நோகுதியே விழியம்மா.